அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் பெரிய லிங்கங்கள் எந்தெந்த கோவில்களில் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது அதை வரிசை முறையில் பார்ப்போம் வாருங்கள். ஒன்று, பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சாவூர், ஆயிரம் எட்டு கல் லிங்கம் கொண்ட உலகின் மிகப்பெரிய சிவலிங்கம். இரண்டு, லிங்கராஜ் கோவில், புவனேஸ்வர், ஒடிசா, ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகப்பெரிய சிவலிங்கம். மூன்று, மகா காளேஸ்வர் கோவில், உஜ்ஜைன், மத்திய பிரதேசம், ஜோதிலிங்கங்களில் ஒன்றான சுயம்பு சிவலிங்கம். நான்கு, ஓங்கீஸ்வர் ஓங்கோலா சிவலிங்கம், ஆந்திரா, இருபத்தி ஏழு அடி உயர மிகப்பெரிய லிங்கம். ஐந்து, கோதவாரி திரிம்பகேஸ்வர், மகாராஷ்டிரா, கங்கை பிறக்கும் இடம், புனித ஜோதிலிங்கம். ஆறு, காசி விஸ்வநாதர் கோவில், வாரணாசி, உத்தரப்பிரதேசம், காசியின் ஆதாரமும் ஜோதிலிங்கம். ஏழு, கேதார்நாத் கோவில், ஹிமாலயம், உத்தரகாண்ட், உயரமான மலைப்பகுதியில் அமைந்த புனித ஜோதிலிங்கம். எட்டு, அமர்நாத் குகை, ஜம்மு அண்ட் காஷ்மீர், இயற்கையாக பனியில் உருவாகும் சிவலிங்கம். சோமநாத் கோவில், குஜராத், முதலாவது ஜோதிலிங்கமாக கருதப்படுகிறது. எல்லோரா கைலாசநாதர் கோவில், மகாராஷ்டிரா, ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட மிகப்பெரிய சிவாலயம். இதுபோல் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலுக்கு நம்ம திலீப் ஆனந்த் விளாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.